எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியம் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதும் கருதுமிக சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையான என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமணநாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 18/7/2025. நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:15 மணி முதல் 1:15 மணி வரை, இரவு 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய திதி அஷ்டமி திதி மாலை 4:11 வரை, பின்பு நவமி திதி. நட்சத்திரம் இன்று அஸ்வினி நட்சத்திரம். யோகம் சுகர்மம் யோகம் காலை 7 மணி வரை, பின்பு திருதி நாம யோகம். கரணம் கவலவ கரணம். சந்திராஷ்டமம் கன்னிராசி உத்தர நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். கிரக நிலவரங்கள்: மேச ராசியில் சந்திர பகவான், ரிஷப ராசியில் சுக்கிர பகவான், மிதுன ராசியில் புதன் பகவான் மற்றும் குரு பகவான். புதன் பகவான் வக்ரகதியில இருக்கிறாங்க. கடக ராசியில் சூரிய பகவான், சிம்ம ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் கேது பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான். ஸோ இந்த மாதம் ஃபுல்லாக தெய்வ வழிபாடு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஜோதிட குறிப்பில் முதல்ல உங்களோட குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியமானது. இந்த குலதெய்வமானது வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசைக்கு போயிட்டு வந்தால் முன்னோர்கள் செஞ்ச பாவம், நீங்கள் செஞ்ச போன ஜென்மம், இந்த ஜென்மத்தில் பாவங்கள் வந்து படிப்படியாக கம்மியாகும். பௌர்ணமி அன்னைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா செல்வ செழிப்பு, உடல் ஆரோக்கியம், பதவி உயர்வு எல்லாமே பௌர்ணமி அன்னைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். போயிட்டு 31 நிமிடத்திலிருந்து 51 நிமிடம் வரை கம்பல்சரி வந்து கோயிலில் இருக்கிறது வந்து சிறப்பு. அபிஷேகத்துக்கு உண்டான பொருளை வாங்கி கொடுக்கலாம், அல்லது அதுக்கு தேவையான உதவிகளை செஞ்சாலும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ அமாவாசை பௌர்ணமிக்கு போக முடியல அப்படின்னா உங்கள் ஜாதகத்துக்கு லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி எந்த கிரகம் வருதுன்னு பாருங்க. ஓகேங்களா? எந்த ராசியில உட்காந்துருக்காங்களோ அதுக்கு உண்டான கிழமை அன்னைக்கு போயிட்டு வரலாம். அல்லது அந்த ராசி அதிபதி எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த கிழமை அன்னைக்கு போயிட்டு வந்தாலும் ரொம்ப சிறப்பானது. குலதெய்வம் எந்த இடத்துல இருக்கு, போக முடியல, ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்னா குலதெய்வம் இருக்கக்கூடிய இடத்த நோக்கி நேராக நின்று வீட்டில இருந்து நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. அடுத்து வந்து திதிக்கான தேவதைகள் வந்து கொடுத்துருக்கோம் இந்த மாதம். குலதெய்வம் மட்டும் இல்லாமல் அடுத்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வந்து திதி தேவதைகள். அந்த தேவதை வளர்பிறை தேய்பிறை எது நீங்கள் பிறந்திருக்கீங்களோ அதை பார்த்து அந்த தெய்வத்தை வந்து வழிபாடு பண்ணலாம். அல்லது மொபைலில் வந்து ஃபோட்டோ வச்சா கூட வழிபாடு பண்ணலாம். மூணாவது இதுதான் பவர்ஃபுல்லானது. ஏன்னா போன ஜென்மத்தில் நம்ம செஞ்சுட்டு வந்திருக்கக்கூடிய பாவவினைகள் தகுந்த மாதிரி தான் அந்த சனி பகவான் வந்து உட்காந்துருப்பாங்க ஜாதகத்தில். அந்த சனி பகவானுக்கு வந்து திரிகோணம் சொல்லுவோம். 1 5 9, 2 12 எந்த கிரகம் இருக்குது, 3 7 11 எந்த கிரகம் இருக்குன்னு பார்க்கணும். அந்த கிரகத்தோட காம்பினேஷன் உண்டான தெய்வத்தை நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா மிகப்பெரிய வெற்றி. ஓகேங்களா? நீங்கள் மற்ற தெய்வத்தை வந்து ஒரு டூர் மாதிரி போயிட்டு வரலாம். ஓகேங்களா? திருப்பதி, திருவண்ணாமலை, திருச்செந்தூர், பழனி, கன்னியாகுமரி, இது மாதிரி எந்த கோயிலுக்கு போனாலும் டூர் மாதிரி வச்சுங்க. ஆனால் இதுதான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது, உங்கள் வாழ்க்கையில் வந்து முன்னேற்றத்தை தரக்கூடியதான் இந்த மாதம் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் அற்புதமான ஜோதிட தகவல். இதெல்லாம் மேக்சிமம் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. இது வரைக்கும் இந்த மாதிரி வந்து யாரும் நம்ம யூடியூப்ல பேசி நான் பார்த்ததில்லை. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு கொடுப்பனை. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்து இருந்தால், ஓகேங்களா, அந்த சொன்ன வீடுகளை உங்களுக்கு தெரியலன்னா ஜாதகம் பார்க்க கீழே உள்ள நம்பரில் வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த அதிர்ஷ்டமான தெய்வத்தை வந்து சொல்லிடுறேன். சனி பகவான் வந்து செவ்வாய் சுக்கிரனோட சேர்ந்து இருந்தால் வள்ளி முருகன் வழிபாடு பண்ணலாம், அல்லது வீரலட்சுமி வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பு. அடுத்தது சனி பகவானோட செவ்வாயும் ராகு பகவான் சேர்ந்திருந்தா வீரபத்திரர். சனி பகவானோட செவ்வாய் ராகு காம்பினேஷன் இருந்தா வீரபத்திரர். மகாமகம் நம்ம கும்பகோணம் பக்கத்துல இருக்கும் அந்த வீரபத்திரர் சாமி. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜநிலை எண்ணை வந்து மணிக்கட்டில் எழுதுங்க. எழுதுறதுக்கு இந்த மாதிரி பர்மனன்ட் மார்க்கரை வந்து பயன்படுத்திங்க. இந்த மாதிரி மணிக்கட்டில் வந்து எழுதிட்டு வாங்க. நம்பிக்கையோடு எழுதுங்க, நிச்சயமாக வெற்றிகள் வந்து உண்டு. மேசராசிக்கு இன்னைக்கு அதிர்ஷ்ட எண் வந்து 32. ரிஷப ராசிக்கு ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 42. மிதுன ராசிக்கு ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 64. கடகராசி நண்பர்களுக்கு ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் 72. சிம்ம ராசி நண்பர்களுக்கு ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 68. கன்னி ராசி நண்பர்களுக்கு ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 87. துலாம் ராசி நண்பர்களுக்கு ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 92. விருச்சக ராசி நண்பர்களுக்கு ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 85. தனுசு ராசி நண்பர்களுக்கு ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 77. மகர ராசி நண்பர்களுக்கு ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் 06. கும்ப ராசி நண்பர்களுக்கு ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 10. மீன ராசி நண்பர்களுக்கு ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 22. உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்ணை மணிக்கட்டில் எழுதுங்க, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.